ஸோ பிக்பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா பிக்பாஸ் இந்த வாரத்தை ஒரு பயங்கரமான ஆப்போட தான் ஆரம்பிச்சிருக்காரு. ஏகப்பட்ட சண்டைகள் சச்சரவுகள் வரப்போகிறது இந்த ஃபேக்டரி டாஸ்க் மூலியமா அப்படின்றது எனக்கு கிளியர் கட்டாக புரிஞ்சிருச்சு. ஸோ கொளுத்தி போட்டிருக்காரு. இதுக்கப்புறம் வெடிச்சு சிதற போகிற வெடியெல்லாம் எப்படி இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணலாம். அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, Nationalwoodstv உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காம அந்த லைக்கை போட்டுருங்க மக்களே. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க ஆனால் லைக் பண்ண மாட்டீங்க. ஸோ லைக் போட்டிங்கன்னா எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், போட்டுங்க. ஓகே, நம்ம காலையிலேயே சொல்லிட்டு இருந்தோம் ஃபேக்டரி டாஸ்க் வரப்போகுது, இதில் என்ன ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு நம்மளே கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருந்தோம். என்ன ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரூமில் லாக் பண்ணியிருந்தார்ல, லாக்கை ஓப்பன் பண்ணி விட்டா ஸோ எல்லாரும் சமைக்க, தண்ணி குடிக்க, ரெஸ்ட் ரூம் போகிறாங்க வச்சுங்க. எல்லா இடத்துலையும் தண்ணி கட்டு, குடிக்கிற தண்ணி கட்டு, ரெஸ்ட் ரூம் போனால் ரெஸ்ட் ரூமில் தண்ணி கட்டு, சாப்பாடு செய்யணும்னா கேஸ் கட்டுன்ற மாதிரி வீட்டில் இருக்கிற மொத்த அத்தியாவசிய தேவையும் டப்பு டப்பு டப்புன்னு கட் பண்ணி தூக்கிட்டார் பிக்பாஸ். எல்லாரும் அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க, அட பாவீங்களா, தண்ணியிலே ஆப்போசிட்டாரா பிக் பாஸ்ன்ற மாதிரி எல்லாரும் ஒரு பதட்டத்தில் இருக்கும்போது மஞ்சரியை கன்ஃபெஷனும் கூப்பிட்டு வந்து லெட்டர் படிக்கிறாங்க. ஸோ அதில் ஆரம்பம் என்னன்னா, இந்த பிக்பாஸ் சீசன் 8 ஷோவில் டாப் 8 கண்டஸ்டன்ட் செலக்ட் பண்ணாங்கல்ல, அவங்க தான் இந்த ஷோவை முன்னோக்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் மேனேஜர்ஸ். ஓகே, ஸோ இந்த வீட்டோட மேனேஜர்ஸாக அவங்க ஆக்குறோம் அப்படின்ற மாதிரி. இந்த பாட்டம் 7 இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் தொழிலாளிகள் அப்படின்றது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ இவங்க இந்த ஷோவில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணவங்களுக்கு ஒரு சொகுசான விடுதி மாதிரி வச்சுக்கலாமே, சொகுசுன்னு வச்சுக்கலாம். இவங்க வந்து தொழிலாளி எதுவுமே பண்ணல, இதுலயாவது ஏதாவது பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணணும், தண்ணி வேணும்னா அங்கே ஒரு 3 சைக்கிள் இருக்கும் மக்களே. 3 சைக்கிள், ஒன்று கையில் பெடல் பண்ணுற மாதிரி இருக்கும், நார்மலாக சைக்கிள் ஓட்டுற மாதிரி இருக்கும். 3 சைக்கிள் என்னன்னா, ஒன்று பாத்ரூம் தண்ணி வரதுக்காக, 2 கிச்சனில் சமைக்கிறதுக்காக, 3 பியூரிஃபையர் வாட்டர் குடிக்கிறதுக்கு தண்ணிக்காக. இந்த மூணுத்தையும் நீங்கள் 3 இது இருக்குது, அதை சைக்கிள் பண்ணாதான் தண்ணி, ஃபுட்டு, வாட்ரு, கேஸு எல்லாமே வரும். ஓகே, இதுதான் பாயிண்ட். விடுதியில் இருக்கவங்க வெளியில் மட்டும் தான் இருக்கணும். வேலை செய்யறதுக்காக போயிடறாங்கல்ல, அவங்களுக்கு வெளியே ஒரு விடுதி மாதிரி இருக்கும், அந்த விடுதியிலே தான் இருக்கணும். வீட்டுக்குள்ளே நோ அலௌடு. ஸோ அந்த தொழிலாளிகள் வீட்டுக்குள்ளே ஒரு பொழுதும் உள்ளே வர முடியாது அப்படின்றது தான். ஸோ இப்போ தண்ணி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு தண்ணி வரணும்னா அந்த 7 தொழிலாளிகள் இருக்காங்களே, மேனேஜர்ஸ்லாம் டிசைட் பண்ணி அந்த ஒருத்தரை செலக்ட் பண்ணி தண்ணி வேணும்னா தண்ணியை ஓட்ட சொல்லுவாங்க, கேஸ்க்கு வேணும்னா கேஸை ஓட்ட சொல்லுவாங்க, அப்புறம் இது குடிக்கிற தண்ணி வேணா அதுக்கு ஓட்ட சொல்லுவாங்க. ஸோ அங்கே இவங்க சொல்கிற ஆட்கள்லாம் அங்கே பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதான் மேஜர் பாயிண்ட்டு. இதில் தொழிலாளிகள் கோவப்பட்டால் முதலாளிகளுக்கு மேனேஜர்களுக்கு சாப்பாடு கிடையாது, எதுவும் கிடையாது. ஸோ அவங்க ரியாக்ட் பண்ணால் இங்கே சம்பவம் அடிக்கும், இவங்க ரியாக்ட் பண்ணால் அங்கே சம்பவம் நடக்கும்ன்ற மாதிரி. ஸோ ஈக்குவல் ஆப்போசிட் ரியாக்ஷன் நடக்கும். இங்கே ரியாக்ஷன், இங்கே ஆக்ஷன் வந்துச்சுன்னா அங்கே ரியாக்ஷன் நடக்கும்ன்ற மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் நடக்க போகிறது அப்படின்றது புரியுது. ஓகே, இது மட்டும் தான் டாஸ்க் ஆனும் போது அதில் இன்னொரு ட்விஸ்ட்டுமே வச்சிருக்காரு, ஸ்வாப்பிங் மோட்ல வச்சிருக்காரு. இப்போ 8 பேர் மேனேஜராக இருக்காங்க, 7 பேர் வந்து தொழிலாளிகளாக இருக்காங்கல்ல. ஸோ என்ன பண்ணுவாங்க, இந்த மேனேஜர் எல்லாம் சேஃப் ஜோன்ல இருக்காங்க, ஏன்னா ஜாலியாக இருக்காங்க, அதனால சேஃப் ஜோன். பிக்பாஸ் அறிவிப்பு வரும்போது இவங்க சேஃப் ஜோன், அவங்க nomination zone. So Bigg Boss அறிவிப்பு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மேனேஜர் டீம்லாம் டிஸ்கஸ் பண்ணி ஒருத்தரை அங்கே இது தொழிலாளியாக அனுப்பணும். அதே தொழிலாளிகள்லாம் டிசைட் பண்ணி ஒருத்தர் மேனேஜர் ஆகணும். இது ஸ்வாப்பிங் நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த வாரம் ஃபுல்லாக அந்த டாஸ்க் கண்டினியூ ஆகும் போது அதில் எத்தனை வாட்டி ஸ்வாப்பிங் நடக்கும் தெரியல. ஒரு வாட்டியும் நடக்கலாம், ரெண்டு வாட்டி நடக்கலாம், மூணு வாட்டி நடக்கலாம், நாலு வாட்டி நடக்கலாம். இது வந்து நம்ம சீசன் 6ல் ஏஞ்சல் அண்ட் டிவில்ஸில் பார்த்தது தான். அதுலேயும் இந்த ஸ்வாப்பிங் மோட் நடந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இங்கே ஸ்வாப்பிங் நடக்க போது அது எத்தனை வாட்டின்னு தெரியல. கடைசியாக அந்த டாஸ்க் முடியும் போது யார் யாரெல்லாம் அந்த நாமினேஷன் ஜோனில் இருக்காங்களோ அதிலிருந்து ஒருத்தரை தேர்ந்தெடுத்து டைரக்ட் நாமினேஷன் பண்ணணும். இப்போ இந்த சேஃப் ஜோன்ல இருக்கிறதுல செலக்ட் பண்ணி ஒருத்தர் நாமினேஷன் ஃப்ரீ. ஆக மொத்தத்தில் மேனேஜர் ஆயா குஷியா இருக்கலாம், பட் அதில் கோஆபரேட் பண்ணலாம்னு ஆப் இருக்கு அப்படின்றது மட்டும் கிளியர் கட்டா புரிஞ்சிருச்சு. ஓகே, இது ஒரு பக்கம். இதுல ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் சமைச்சு அந்த தொழிலாளிகளுக்கு கொடுக்கணும். மேனேஜர் தான் எல்லாத்தையும் டேக் கேர் பண்ணிக்கணும். ஸோ வீட்டோட மொத்த அதிகாரம் மேனேஜர் கையில் இருக்கு. ஃபுட்டு முதற்கொண்டு அவங்க தான் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றது ஒரு மேஜர் பாயிண்டாக மாறிடுச்சு. இது ஒன்று. அடுத்து என்ன ட்விஸ்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மேனேஜர் தனக்கேற்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணணும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டு அவங்கள ஃபாலோ பண்ண வைக்கணும், அது பார்க்க வேண்டியது உங்களோட கடமை அப்படின்றது சொல்லிட்டாங்க. அப்போ அருண் பேசினார்ல, ரூல் புக்கில் போட்டிருக்கா, மேனேஜர் சொல்றலாம் கேட்கணுமா, இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு கேட்டார்ல. எக்ஸாக்ட்லி கேட்கணுன்றது ரூல் புக்கில் இருக்கிறது மக்களே. அப்போ இந்த ரூலை படிக்கும் போதே அருண் மேலே தான் தப்புன்றது கிளியர் கட்டாக புரியுது. ஸோ அருணுக்கு என்ன தெரியுமா, அந்த 8 ரேங்கிங் வந்துச்சுல, அதில் பேச்சு திறமை முக்கியம், கருத்து சுதந்திரம் முக்கியம் அப்படின்ற மாதிரி யாரு முத்துக்குமார், மஞ்சரி இவங்கெல்லாம் பேசியிருப்பாங்க. அதனால என்ன பண்ணுவார், தொழிலாளராக இருக்கும்போது அந்த பேச்சு சுதந்திரம், அந்த பேச்சுரிமை எனக்கெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி அதையும் இதையும் கனெக்ட் பண்ணி ஒரு லிங்க் பண்ணி எடுத்துட்டு போறாரு. ஆனா இதற்கு நடுவில் இருக்கிற ரூல் புக்கை மறந்துட்டியே ஐயா, ரூல் புக்கை மறந்துட்டியே. அந்த ரூல் புக்கை ஞாபகம் வச்சிருந்தா அந்த பிரச்சனை இருக்காது. ஏதோ ஒரு பண்ணணும்னு பண்ணி ஸோ நேத்தும் செம்மடி வாங்கிட்டு இருக்காரு அருண். இன்னைக்கு லைவ்லயும் பார்த்தீங்கன்னா பலத்தடி விழும் போல இருக்கு அப்படின்றத மட்டும் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இதுதான் தற்போதைய லைவ் அப்டேட் மக்களே. ஸோ இந்த வாரம் ஏகப்பட்ட சம்பவங்கள் இருக்கு. யார் யாரெல்லாம் ரியாக்ட் பண்றாங்கன்றதை பார்க்கலாம். கண்டிப்பா சண்டை வரும். அன்ஷிதா இருக்காங்க அந்த சைடு, அருண் இருக்காங்க, ராணவ் இருக்காங்க, பவித்ரா, இவங்கெல்லாம் ஆல்ரெடி கொஞ்சம் கடுப்புல தான் இருக்காங்க இந்த செலெக்ஷன்லேயே. ஸோ இவங்களுடைய வெளிப்பாடுகள் எப்படி வரப்போகுதுன்றதை நான் வெயிட் பண்ணி பார்க்கணும். இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, கேப்டன் அந்த பக்கம் இருக்காரு. கேப்டன் அதை எப்படி சமாளிக்க போறாரு, எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு அப்படின்றத நான் ரொம்ப ஆவலா வெயிட் பண்றேன். ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.